Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆயுத பூஜை, சிம்பிளான ஆயுத பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நான் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க கும்பிட்டேன். அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கா வண்டி எடுத்து வெளியே விட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டியை கழுவிட்டு நல்லா வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு, ஏன்னா வண்டி கழுவிட்டு கொஞ்சம் வெயிலில் விடணும். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மழை வந்துடுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டியை கழுவி வெளியே விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பூஜை சாமான் எல்லாமே எடுத்து போட்டு தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை ரூமில் வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா முந்தின நாள் செவ்வாய்க்கிழமையே தேய்க்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி செவ்வாய்க்கிழமையா இருக்குது, தேய்க்க வேணாம், ஏன்னா புதன்கிழமை ஆயுத பூஜை வந்து நம்ம சாயங்காலம் தானே கும்பிட்டு போகிறோம், அதனால் காலையில் தேய்ச்சிக்கலான்னு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்காக பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தாங்க வந்திருக்கேன். எங்கள் ஊரில் இருக்கிறதே பார்த்திங்கன்னா இது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தாங்க. அங்கே தான் நாங்கள் எப்பயுமே வாங்குவோம். கொஞ்சம் இந்த எண்ணெய் அதெல்லாம் கொஞ்சம் இல்லை, சரி அதனால் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். எண்ணெய்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நேராக பூ வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டாங்க. பூ, அப்புறம் பழம், அப்புறம் லெமன் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு சில வீட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வர சொல்ல பார்த்தீங்கன்னா மணியே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. நாலு நாலு ஐம்பது ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு மரத்துலேயே போயிட்டு ஒரு இலை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எந்த ஒரு சாமி கும்பிட்ற சாமி கும்பிட்றதுன்னு இல்லை, எந்த ஒரு நான் சுப காரியம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் வந்து எங்கள் வீட்டில் வீட்டிலே இருக்க மாட்டாங்க. அன்றைக்கி வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வேலைனால. அதுக்கப்புறம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறே கால் ஆயிடுச்சு. வண்டி எடுத்து வெளி வெளியே இருந்த வண்டி எடுத்து உள்ளே விட்டு ஃபஸ்ட்டு வண்டிக்கு வந்து பூஜை போட்டாச்சு. பூஜை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் நிலைவாசல்லேருந்து கற்பூரம் காமிச்சு தாங்க உள்ளே எடுத்துகிட்டு போனோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாசக்காலுக்கெல்லாம் நல்லா கம் இது ஊதுபத்தி அப்புறம் கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அப்புறம் வந்து அப்புறம் நேராக உள்ளே தான் போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தோம். கற்பூரம் காமிச்சிட்டு ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு வண்டிக்கு அதே மாதிரி வந்து கற்பூரம் ஊதுபத்தி காமிச்சிட்டு நேராக உள்ளே போயிட்டேன். ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஆறரை மணிக்கு இருட்டாயிடும். பூச்சிலாம் வர வர ஆரம்பிச்சிடும். லைட்டாக கதவு சாத்திட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு பூவெல்லாம் ஃபஸ்ட்டே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். பூவெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்கேத்தி ரொம்ப சிம்பிளாக தாங்க இந்த வாட்டி நான் ரொ ஆயுத பூஜை கும்பிட்டேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் பையன் வேறு இல்லை. என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா லீவுக்காக வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான். எங்கள் வீட்டில் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. நானும் என் பொண்ணு மட்டும் தான் இருந்தோம். சரஸ்வதி பூஜை தானேங்க இது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு சாமி இருக்கிறதுல வந்து சரஸ்வதி அந்த அந்த ஃபோட்டோ எடுத்து கீழே வச்சு ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு இலை மட்டும் போட்டு வாங்கிட்டு வந்த பழம் அப்புறம் பொரி. நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவா லட்டு தாங்க நான் செஞ்சுருந்தேன். சரி ஸ்வீட் கடையில் வாங்கி வைக்காமல் நம்ம வீட்டிலே செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி ரவா லட்டு தான் செஞ்சுருந்தேன். அந்த ரவா லட்டு வச்சு நேற்று ரொம்ப சிம்பிளாக எங்கள் வீட்டில் வந்து ஆயுத பூஜை கும்பிட்டாச்சிங்க. இந்த முறையில் தான் நாங்கள் ஆயுத பூஜை கும்பிட்டோம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.